நான் முழுவாக்கரம் பேருக்கு வளமாதி கடற்கராக கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் காமனாச்சி நிலையத்தினர் நாங்கள் கடற்கரையில் நெருங்க தொடங்கியது கொண்டு இருக்க முடிய போட்டுகளில் போட்டுகள் கடலுக்கு போனாங்க முழுவிதைக்கு இந்த வள்ளம் அப்படியே அடைஞ்சு வந்து கொண்டு இருக்கோம் நிறைய எங்கள் ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும் பார்த்துக்க ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிறது அவங்களாக்கிறாங்க அப்போ அந்த வகையில் இந்த போட்டுக்காரரை எல்லாரும் கிளியராக்கி விசாரித்து கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்தை கரவித்த உடனே நாங்கள் ஏழைக்குடியாக முதல் அந்தந்த தரப்புகளை கரவிக்கலாம் மீன்பிடி திறன்களம் போலீசு கிராம சேவலர் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் உருப்படனது இல்லாக்கும் ஏல கூடிய காரை விச்சாங்க கூடிய வாங்கு வந்து பண்ணி வந்து தந்தி வந்து சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்கள் பேச செய்து ஒன்று இருக்கறோம் அதே அனுமதி அதே அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆகளே தீர்க்குறங்க முடிப்பா चलो 103 வரைக்கும் மேநாடு மேநாடு பட் அது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சாப்பாடு கொண்டு கொடுத்தாங்க ஆனால் அந்த சாப்பாடு கலத்தாது ஆனால் அவங்கள இப்போ கீழே கரு இறக்கிற அவங்க கட்டுக்கொண்டிருக்கிறாங்க கவர்மெண்ட்டு அனுமதிக்காக பொரிசுளுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் அவங்க அனுமதி கிடைச்சா நாங்கள் எங்களால் எங்களால் மனிதாபம் உள்ளது நாங்கள் செய்வோம் சின்ன பிள்ளை எல்லாம் குடிக்கல அப்போ பெரிய ஃபுடாக இருக்கும்